குணமளிக்கும் இயேசுவின் அன்பு பிள்ளைகளே, திருப்பாடல்கள் 107:19 பார்க்கிறோம். அவர்கள் தம் நெருக்கடியில் ஆண்டவரை கூவி அழைத்தனர், அவர் அவர்களை துன்பங்களினின்று விடுவித்தார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு காரியத்தை நம் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையின் பிரச்சனை சூழலில், தேவைகளின் மத்தியில் நம் கூட இருப்பவர் ஆண்டவர் மட்டுமே. யாரெல்லாம் ஆண்டவரை உற்று பார்ப்பார்களோ, யாரெல்லாம் அவரை நோக்கி பார்ப்பார்களோ, யாரெல்லாம் எங்களுக்கு உதவி செய்யும் என்று கதறுவார்களோ, அவருடைய கண்ணீரை பார்ப்பார், கதறலை கேட்பார், பதில் கொடுப்பார். கேட்காமலே செய்கிற ஆண்டவர் நாம் கேட்கின்ற பொழுது நம்மை கை நெகிழ்ந்து விடுவாரோ? ஆசீர்வதிப்பார். ஆமென்.